டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஃபார்ம் ட்ராக் ட்ராக்டர் கம்ப்ரஸரோட செட்டாக ஒரு பனைக்கு வந்திருக்காங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஃபார்ம் ட்ராகில் அறுபது மாடல் வண்டி வித் அட்லஸ் கம்ப்ரஸரோட விற்பனைக்கு வந்திருக்கங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் புக்கு கரண்டில் இருக்குங்க இன்சூரன்ஸ் டாக்ஸோ கரண்ட்ல இருக்குது நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் வந்து வருங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு மற்றும் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் வித் அட்லஸ் கம்ப்ரஸரோட செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே